So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ரிவிஷன் பிளான். ஸோ இது வந்துட்டு ஒன்பதாம் தேதியே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அப்லோட் பண்ண சொல்லி. ஸோ டிலே ஆகி ரிவிஷன் டெய்லி லைவ் அதெல்லாம் இருந்தனால பண்ண முடியல. So last twenty days revision plan actually இது வந்து நான் லாஸ்ட் ஒன் மந்த் ஃபாலோ பண்ணது தான். ஸோ ஆல்ரெடி ரிவிஷன் எப்படி பண்ணலாங்கிறதுக்கு இந்தந்த டேட்டில் இதை படிங்கன்னு கிளியராக நான் ஷெடியூலே போட்டு கொடுத்துட்டேன். இருந்தாலும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது அட்வைஸ் கிடையாது, நான் என்ன பண்ணேன் லாஸ்ட் ஒன் மந்த் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது டுவெண்ட்டி டேஸ் கிடையாது, தேர்ட்டி டேஸ் ரிவிஷன் பிளான் தான். நீங்கள் எப்படி அதை டுவெண்ட்டி டேஸ் அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் சேர்த்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் என்னென்னா, இந்த எக்ஸாம் கிடைக்குமா கிடைக்காதா, அடுத்த எக்ஸாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா, நெக்ஸ்ட் இயர் ஆனுவல் பிளானர் எப்போ வரும், நெக்ஸ்ட் எந்த பேட்ச்சில் சேரலாங்கிறத முதல் கொண்டு யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. இதுதான் வந்துட்டு ரொம்ப தப்பு. அது எப்படின்னா கிட்ட வந்துட்டு திரும்பி ஓடி வந்துடுறது, மறுபடியும் ஓடுறது, அந்த ஓடுற ப்ராசஸ்லேயே அடிக்ட் ஆன மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டு. நான் படிப்பேன், எனக்கு வந்துட்டு எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்கக்கூடாது, நான் ஃபெயிலியரை வந்து நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன், அது ஃபெயிலியராக இருக்குன்னா எனக்கு வேணாம், ஒன்லி சக்ஸஸ் தான் இருக்கணும், இல்லைன்னா நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் படித்தாச்சு, இதுக்கப்புறம் போயிட்டு எக்ஸாம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்துட்டு எக்ஸாம் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்த எக்ஸாம்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எக்ஸாம் பற்றி தான் யோசிப்பாங்க. அது அதில் அதுலேயும் எல்லாரும் பாஸ் ஆகுறாங்களான்னா இல்லை, ஃபெயில் ஆகுறவங்களும் இருப்பாங்க. இருந்தாலும் நல்லா படித்த ஸ்டூடெண்ட் இந்த எக்ஸாம் எப்போ வரும், இந்த எக்ஸாமில் கொஷின் எப்போ வரும், எப்படி வரும், நம்மளுக்கு is you ஈஸியாக இருக்குமா, இந்த டைம் போஸ்டிங் போயிருமான்னு இந்த டைமை மட்டும்தான் யோசிப்போம். இவ்வளோ நாள் டைம் வேஸ்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துட்டு அடுத்த எக்ஸாமை பற்றி யோசிப்பாங்க, ஓகேங்களா? இல்லைனா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னால படிக்காமல் இருந்திருக்கலாம், ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த தேர்ட்டி டேஸ் இப்படி ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸாம் எழுதுங்க. இப்போவே ஹோப் இல்லை, முப்பது நாளைக்கு முன்னாடியே கிவ் அப் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறோங்கிறது வேறு. முன்னத்த நாள் கிவ் அப் பண்ணுறது கூட ஓகே, முப்பது நாளுக்கு முன்னாடியே கிவ் அப் பண் பண்ணுறோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தோ முடிய மாட்டேங்குது. ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இல்லை, என்ன சொல்கிறது, மைண்ட் செட் இல்லை அப்படின்னு தானே சொல்லணும், ஓகேங்களா? அதனால் எந்த லெவலில் இருந்தாலும் சரி முப்பது நாள் படிங்க, படித்து எக்ஸாம் எழுதுங்க. இது ஒரு ரீசன் தான், கான்சியஸ் சொல்கிற ரீசன் தான். நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிடுவேன் அப்படிங்கிறது ஒன்று. இனி ஒன்று, லாஸ்ட் முப்பது நாள் தான் நம்ம ஃபயராக படிக்கணுமே, சுற்றி இருக்கவங்க எல்லாம் ஃபயராக படிக்கிறாங்களே, அதுவே நமக்கு பதட்டமாயிரும். ஸோ அதை தள்ளி போடுறதுக்காக அடுத்த எக்ஸாம் மறுபடியும் ரிலாக்ஸாக படிக்கலாம், மறுபடியும் இந்த தப்பு எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வேணாம். ஏன் இந்த முப்பது நாள் படித்தா அடுத்த எக்ஸாம்க்கு யூஸ் ஆகாதா? கண்டிப்பாக யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் நல்லா படித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நான் அரைகுறையாக படிச்சிருக்கேன், நைன்ட்டி பர்சன்ட் தான் படிச்சிருக்கேன், இந்த முப்பது நாள் படித்தா கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டேன், அப்புறம் ஏன் படிக்கணும் அப்படின்னா, இந்த முப்பது நாள் படித்தா இந்த டைம் பாஸ் ஆகாட்டியும் அடுத்த எக்ஸாம்க்கு யூஸ் ஆகாதா, அடுத்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் வருது அதுக்கு யூஸ் ஆகாதா? ஸோ அந்த மாதிரி ஆகலாம். இப்போ நானுமே வந்துட்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தான் எழுதினேன்.
ஃபஸ்ட்டு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு மூணு மாதம் படித்து குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதினேன். நான் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதுறப்பவே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, புக் எல்லாமே மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தேன் அப்படின்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸும் கிடச்சிருக்காது, குரூப் ஃபோரும் கிடச்சிருக்காது. ஏன்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸ் அப்போவே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து போர்ஷன்ஸ் கவர் பண்ணி தான் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதினேன். ஸோ அது கிடச்சிது. பேலன்ஸ் டுவெண்ட்டி வந்துட்டு ஒரு மாதத்தில் கவர் பண்ணி குரூப் ஃபோர் எழுதுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இதுவே நான் குரூப் டூவே நான் ஹோப் இல்லாமல் ஓகே குரூப் ஃபோர் பார்த்துக்கலாம், எடுத்தோன்னே ஜஸ்ட் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், அதுக்காக எழுதுறேன்னு சொல்லி அங்கேயே கொஞ்சம் லெத்தாஜிக்காக படிச்சிருக்கேன்னா குரூப் ஃபோரில் எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காது. ஏன்னா நான் குரூப் டூவில் என்னெல்லாம் படிச்சனோ அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே அடிஷ்னலாக என்னால் நிறைய குட்டி குட்டி யூனிட் ஃபோக்கஸ் பண்ணனால தான் குரூப் ஃபோரில் பாஸ் ஆக முடிஞ்சுது, அட்லீஸ்ட் இந்த மார்க் எடுக்க முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த முப்பது நாள் என்ன படிக்கிறீங்களோ அதை குரூப் ஃபோர் பாஸ் ஆகணும்னு நினச்சே படிங்க. ஒன்ஸ் அது அது முடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்குதோ கிடைக்கலையோ அடுத்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்காவது அது யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ ரிவிஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு நோட் எடுத்துகிட்டு இவ்வளோ நாள் படித்தாச்சு, நல்லா ஸ்டாப் பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் நான் என்னெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஸ்பெசிஃபிக்காக எழுதணும். தமிழ் படிச்சிட்டேன், ஜிகே ஒரு செவன்ட்டி பர்சன்ட் படிச்சிருக்கேன், மேக்ஸ் ஒரு டென் பர்சன்ட் அப்படி எழுதக்கூடாது, ஸ்பெசிஃபிக்காக எழுதணும். இப்போ படித்தது எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னா, தமிழ்னு எடுத்துட்டா தமிழ் படிச்சிட்டேன் அப்படின்னு எழுதக்கூடாது. தமிழில் என்னெல்லாம் நான் படிச்சிருக்கேன், தமிழில் என்னெல்லாம் நான் படிச்சிருக்கேன், டென்த்து நல்லா படிச்சிருக்கேன், நைன்த்து படிச்சிருக்கேன், எயித்து சிக்ஸ்த்து செவன்த்து சிக்ஸ்த்தும் படிச்சிட்டேன், லெவன்த் டுவெல்த்து வந்துட்டு ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கேன், ஆனால் படிச்சிருக்கேன். ஓல்டு புக் படிக்கல. அப்போ இங்கே எதில் எதில் வந்துடணும்? Old book, Tamil old book படிக்கல. ஓகேங்களா? இந்த மாதிரி. அடுத்தது மேக்ஸ் அப்படின்னா டாபிக் வைஸ் எழுதணும். மேக்ஸ்ன்னு போட்டோம்னா ஒரு ஒரு டாப்பிக்காக ஆவரேஜ் பார்த்துருக்கேனா பார்த்துருக்கேன், ஆவரேஜ் பார்க்கலையா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து எழுதணும். நோட்டில் ஒரு பேஜில் படித்தது எழுதணும், ஒரு பேஜில் படிக்காத எழுதணும். ஸோ இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஜிகே. ஜிகே எடுத்துட்டோம்னா பாலிட்டி தனித்தனியாக எழுதுங்க, ஒரு ஒரு யூனிட்டாக பிரித்து. பாலிட்டி பாலிட்டியில் என்னெல்லாம் ஃபஸ்ட்டு படிக்கணும்னு நமக்கு தெரிஞ்சாதான் படிச்சிருக்குமா இல்லையான்னு தெரியும். ஸோ பாலிட்டியில் டென்த்து பாலிட்டி நல்லா படிச்சிட்டேன், நைன்த்தும் படிச்சிட்டேன். அப்போ அடுத்தது என்ன படிக்கல? எயித்து படிக்கல, எயித்து பாலிட்டி படிக்கல, செவன்த்து படிக்கல, சிக்ஸ்த்தும் படிக்கல, லெவன்த் டுவெல்த்தும் படிக்கல. ஓகேங்களா? அடுத்தது எக்கானமி படிச்சிட்டேன், ஃபுல்லாகவே படிச்சிட்டேன். ஸோ அதனால் அது எக்கானமின்னு முழுசாக போட்டிருக்கேன். இதில் ஏதாவது படிக்கலைன்னா அதை எடுத்து இங்கே எழுதணும். அடுத்தது ஜாகிரஃபி சுத்தமாகவே படிக்கல, இல்லை ஜாகிரஃபியில் ரெண்டு லெசன் படிச்சிருக்கேன்னா அங்கே போட்டுட்டு பேலன்ஸ் மூணு லெசன் இங்கே எழுதணும். இப்போ இங்கே இடத்துல மொட்டையாக ஜாகிரஃபின்னு எழுதாமல் ஆறு லெசன் இருக்குன்னு நினைக்கிறேன் ஜாகிரஃபியில்.
ஆறுமே நான் படிக்கல, ஆறோ அஞ்சோ இருக்குது. ஸோ அத்தனையுமே நான் படிக்கல. அப்போ இதில் எழுதிடணும். இது வந்து தனித்தனியாக லிஸ்ட்டாக வரணும். ஒன் டூ த்ரீன்னு சொல்லி தனியாக வரணும். தமிழ் ஓல்டு புக்னா sixth Tamil old book, seventh Tamil, லைனாக எழுதிக்கோங்க. ஸோ இப்போ எழுதிட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இந்த படித்தது எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்துடணும். Morning morning first four hours நம்ம படிக்க எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோமோ, நைன் ஓ கிளாக்கோ செவன் ஓ கிளாக்கோ, ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு படித்தது அதை வந்துட்டு என்ன பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். ஏங்க இவ்வளோ தெளிவாக படித்து வச்சுருக்கேன், இது நான் எடுத்தோன்னே இருபது நாள் தான் இருக்குது, நான் நிறைய போர்ஷன்ஸ் படிக்கல, எடுத்தோடனே ஃபோர் ஹவர்ஸ் நான் எப்படி ரிவிஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஃபோர் ஹவர்ஸ் ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், நிம்மதியாக தூங்க முடியுமா? படித்தது இன்றைக்கி காலையில் முழிச்சு ஒம்பது மணிக்கு நான் பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சிட்டேன். ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணியிருக்கேன், புதுசாக எதுவுமே படிக்கல. அப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவோமா இல்லை படிக்காத எடுத்து படிப்போமா? ஏன்னா இன்றைக்கி நாளே போயிடும். அப்போ படிக்காத படிப்போம். எடுத்தோடனே படிக்காத படிச்சிங்க அப்படின்னா இந்த படித்தது என்ன தோணும்னா, அன்றைக்கி படித்தது தானே, நாளைக்கு ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஸோ அதனால் எதை நம்ம தள்ளி போடுவோமோ அதை முன்னாடியே முடிச்சிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸு. சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் மேக்ஸ் பாருங்கள். எதை எதெல்லாம் பார்க்கலையோ அதை பாருங்கள். இல்லை எல்லாமே நான் பார்த்துட்டேன் அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஒன் ஹவருங்கிறது மேக்ஸுக்கு போதும் தானே. ஒன் ஹவருக்குள்ளே அட்லீஸ்ட் இருபத்தஞ்சு சம்மு போட முடியுதான்னு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த படிக்காதது, இந்த படிக்காதது இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு இந்த ஃபோர் டு இன்ஃபினிட்டின்னு எதுக்கு எழுதியிருக்கேன்னா, ஒரு மூணு மணி வரைக்கும் இதெல்லாம் பண்ணுறோன்னா மூணு மணிக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு நைட் பத்து மணி வரைக்கும் கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க டைம் இருக்கும். லாஸ்ட் ஒன் மந்த்துங்கிறப்ப சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் கூட படிப்பீங்க. ஸோ அப்போ எவ்வளோ மணி நேரம் நீங்கள் படிச்சுக்கலாம். மினிமம் நாலு மணி நேரம் படிக்கணும் படிக்காதது. பட் நாலு மணி நேரத்துக்கு மேலே எவ்வளோ மணி நேரம் வேணால் நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ இங்கே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபோர் ஹவர்ஸுங்கிறது five hours six hours increase ஆகும். ஏன்னா இங்கே காலையிலேயே நாலு மணி நேரத்தை நம்ம ரிவிஷனுக்கு எடுத்துட்டோம்ல, நமக்கு டைம் இல்லை, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகி படிப்போம். இதுவே இதை கொண்டு வந்து நீங்கள் வச்சிங்கன்னு வைங்களேன், நான் எடுத்தோடனே ஒரு ஆறு மணி நேரம் படிக்காத நான் படிச்சேன்னா ஈவினிங் ஆயிரும். ஈவினிங் ஆனோன்னு என்ன தோணும், டயர்டாக இருக்குது, ஆல்ரெடி படிச்சது தானே இது, ஏன் இது ரெண்டு நாள் கழிச்சு கூட ரிவிஷன் பண்ணலாமே அப்படின்னு தோணும். ஸோ அதனால இப்படி பண்ணுங்கள். இதுக்கு வந்து தனித்தனி ஷெடியூல் போடணும். படித்தது அப்படின்னா என்னெல்லாம் படிச்சிருக்கோம், தமிழ், மேக்ஸு, பாலிட்டி, அதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம். லிஸ்ட் இருக்கும். முப்பது லிஸ்ட் இருக்குன்னா அந்த முப்பது லிஸ்ட்டை இருபதாக பிரித்து இருபது நாளுக்கான ஷெடியூல் நீங்களே ரெடி பண்ணணும். இருபது நாளும் காலையில் முதல் நாலு மணி நேரம் நான் இதுதான் பண்ண போகிறேன், இந்த தேதியில் முதல் நாலு மணி நேரம் அப்படின்னு கிளியர் ஷெடியூல் கையில் இருக்கணும். அதே மாதிரி மேக்ஸு டெய்லி ஒரு மணி நேரம், நான் படிக்காத டாபிக் ஏதாவது இருக்கா, முதல் பத்து நாள் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறேன், இந்த டேட்டில் இது பார்ப்பேன். இல்லை எல்லாமே படிச்சிருக்குன்னா டெய்லி நான் ரிவிஷன் பண்ணுவேன், இன்றைக்கி நாளில் வந்துட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நீங்கள் எழுதி வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி படிக்காதது இது ரொம்ப முக்கியம். அதை பண்ணுறீங்களோ இல்லையோ படிக்காததை எழுதணும். ரிவிஷன் தானே, இன்னைக்கு டென்த்து படிப்போம், சும்மா ஏதோ ஒன்று எடுத்து புரட்டுறது அதெல்லாம் இல்லை, எழுதி வைக்கணும். இந்த டேட்டில் இதுதான் நான் ரிவிஷன் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு நோட்டில் எழுதி வைக்கணும். படிக்காததும் அதே தான், நீங்கள் எதை படிக்கலையோ அதையும் பிரித்து எழுதணும். இப்போ நான் படிக்காத என்னெல்லாம் கொடுத்துருக்கேன், இப்போது நம்ம கெப்பாசிட்டி நம்மளுக்கு தெரியும். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னா சயின்ஸ் ஏதாவது பெண்டிங் இருக்கா, ஒரு சயின்ஸ் லெசன் படிப்பேன் ஒரு நாள். அதே மாதிரி sixth Tamil old book just திருப்பி பார்ப்பேன். ஏன்னா இந்த இருபது நாள் நம்ம மனப்பாடம்லாம் பண்ண முடியாது, ஜஸ்ட் பார்த்தாலாவது மைண்டில் ஞாபகம் இருக்கும். திருப்பி பார்ப்பேன். எயித்து பாலிட்டியை கவர் பண்ணுவேன். அந்த மாதிரி நம்ம கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி படிக்காத லிஸ்ட்டை இருபதாக பிரித்து ஷெட்யூல் போடுங்க. ஷெட்யூல் போட்டு இருபது நாளில் முடிங்க. ஸோ இப்படி தான் படிக்கணும். ஸோ இருபது நாள் தான் இருக்குது, நான் நிறையா போர்ஷன் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு படிக்காத பிடிச்சி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா படித்தது நமக்கு ஞாபகம் இருக்க மாதிரி தான் தோணும். எக்ஸாமில் போய் கொஷின் கேட்குறப்போ இந்த இந்த கொஷின் படித்தோன்னு தெரியும், எந்த புக்கில் படித்தோன்னு தெரியும், எங்கே படித்தோம் எல்லாமே தெரியும். ஆனால் ஆன்சர் மட்டும் இதுவாக அதுவான்னு டவுட் ஆகும். அதனால் படித்ததை மட்டும் விட்டுறாதீங்க. அதை முதல்ல ரிவிஷன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் படிக்காத படிங்க. அடுத்தது இது வந்துட்டு ஒரு இருபது நாளுக்கு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நாலு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த லாஸ்ட் ஃபோர் டேஸ் என்ன பண்ணலான்னா, இது போர்ஷன்ஸ் முடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை எல்லா போர்ஷனுமே முடிச்சுட்டு ரிவிஷன் மட்டும்தான் அந்த இருபது நாளில் பண்ணியிருக்கேன்னா இந்த இருபது நாள்லேயே நீங்கள் ஃபுல் டெஸ்ட் நிறைய எழுதலாம். இப்போ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டு நாளைக்கு ஒரு test, twenty fifth June ஃபைவ்னு சொல்லி மூணு டெஸ்ட் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நான் போர்ஷனே படிக்கலைன்னா இதை ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நாள் கடைசி நாலு நாளில் முதல் நாள், அதாவது இருபது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபுல் டெஸ்ட்டை போட்டுருங்க. போட்டுட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் புதுசாக எதுவுமே படிக்காதீங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது நாள் என்ன பண்ணுங்கன்னா, ஜிகேல இருபது நாளும் படித்து எனக்கு ஏதாவது பெண்டிங் இருக்குன்னா அந்த ஜிகே மேக்ஸை ஜஸ்ட் பார்த்துட்டு மற்றது எல்லாத்தையும் ரிவிஷனும் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது நாள் வந்துட்டு நான் என்றைக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன் வெறும் தமிழ் ஒரு வெறும் ஜிகே படிங்கன்னு. பட் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் தமிழை மட்டும் படிங்க. ஏன்னா நமக்கே தெரியும் நாளைக்கு எக்ஸாம்னா முன்னத்து நாள் பார்த்தது கண்டிப்பாக நான் ஞாபகம் இருக்கும். நூறு மார்க்கு மேஜர் ரோல் வந்துட்டு நம்மளுக்கு குரூப் ஃபோரில் தமிழ் தான். அப்போ அந்த நூறு மார்க்குங்கிறது எவ்வளோ முக்கியம். அதை போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடி படித்து முடிச்சுட்டுன்னு மூடி வச்சிங்கன்னு வைங்களேன், மறக்கலாம், சின்ன சின்னதாக மறக்கலாம். ஏன் படித்ததை மறக்கணும்? அதனால் முன்னத்த நாள் தமிழை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? மூணாவது நாள். அடுத்தது நாலாவது நாள் வந்துட்டு நாலாவது நாள்னால் எக்ஸாமுக்கு முன்னத்த நாள். அப்போ எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நிறையா பேர் சொல்லுவாங்க ரிலாக்ஸாக இருங்க, ஹால் டிக்கெட் எடுத்து வைங்க, ப்ரே பண்ணுங்க, அமைதி அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நம்மளால் அப்படி மனசு மனசு கேட்டு உட்கார முடியாது. ஓகேங்களா? ஸோ நான் வந்துட்டு எக்ஸாம் முன்னத்த நாள் தமிழ் ரிவிஷன் பண்ணுவேன். ஜிகே அது எல்லாத்தையும் எடுத்து குட்டி குட்டி எல்லாத்தையுமே ஒரு டைம் பார்த்துடணும்னு நினைப்பேன். நாளைக்கு காலையில் எக்ஸாம்னா இன்னைக்கு காலையிலிருந்து நாளை காலையிலத்துக்குள்ளே எல்லாத்தையும் ஒரு டைம் பார்த்தா தான் என்னால் தூங்க முடியும். தூங்காமல் கூட நான் திருப்தியாக போயிடுவேன். ஆனால் எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ், ஜிகே, மேக்ஸில் இம்பார்ட்டன்ட் ஃபார்மான்னு உங்களுக்கு என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் பார்த்துருங்க. முன்னத்த நாள் மூணாவது, அதாவது எக்ஸாமுக்கு முன்னத்த நாளுக்கு முன்னாடி நாள் பார்த்ததும் நமக்கு மறக்காது. ஸோ இந்த ரெண்டு நாள் என்னத்தை பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக எக்ஸாமில் ஞாபகம் இருக்கும். அது இதுக்கு முன்னாடி நான் படிக்கவே இல்லைங்க அப்படின்னா கூட அது ஞாபகம் இருக்கும். ஸோ அப்போ அந்த ரெண்டு நாள் நம்ம என்ன பார்க்குறோங்கிறது முக்கியம். அந்த ரெண்டு நாள் நம்ம பார்க்குற கண்டென்ட்டு நமக்கு அதிக மார்க் கொடுக்கணும். அந்த டைமில் பிடிச்சி சயின்ஸை படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ தமிழ் தமிழ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிகேல இம்பார்ட்டன்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ முன்னத்த நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு சத்தியமாக நான் சொல்லவே மாட்டேன்.
நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஆகலாம். ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருங்க, ஃபேமிலி கூட இருங்கன்னா அதெல்லாம் மறந்துடும். நம்மளோட மெமரிங்கிறது என்ன, ஸ்டோரேஜ் தானே. ரிலாக்ஸ் ஆனால் ஞாபகம் வந்துருமா? அப்படி கிடையாது. லாஸ்ட்டாக என்ன ஸ்டோர் ஆயிருக்கோ அதுதான் ஞாபகம் வரும். அதனால இது இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட் அந்த ரெண்டு நாள் ரிவிஷன் பண்ணிட்டு போகிறது தான் நல்லதுன்னு என்னோட சஜஷன். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then bye.